புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் நான்காம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக Arumugam, Trichy Jayalakshmi, A M Sharif, Manohar, Sami Girish, Kavibala, Peer Mohammed, Nesan Magadhi, Revathi, Pudugai Pudhalvan, Daisy Rani, மருத்துவர் இந்திராணி, முத்து முகமது, கீதாஞ்சலி மஞ்சன், பாவை பூர்ணிமா, கவின் பாரதி, வம்பன் செபா, கோவிந்தசாமி, மணிகண்ட பிரபு என பத்தொன்பது கவிஞர்கள் பங்கேற்று பரதன் பட்டியலிடும் ஐம்பது பாவங்களில் சில என்ற தலைப்பில் கவிச்சோலை நிகழ்ச்சியானது தலைமை கவிஞர் கவிஞர் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மா கிராண்ட் ஹோட்டல் மாமலர் மருத்துவமனை நிறுவனர் மாரிமுத்து தலைமை ஏற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்பணி அரங்க நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு தமிழை நேசித்த கம்பன் என்ற வகையில் சிறப்புரையாற்றினார். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாடல்கள். நீங்கள் பாடல் என்று சொன்னால் ஏதோ போற போக்கிலே ஏதோ ஒன்று தமிழிலே அங்குமிங்குமாக வார்த்தைகளை போட்டு ஜாலம் செய்து எழுதிவிடவில்லை. ஒவ்வொரு பாடலையும் அவன் ஒரு சிற்பி செதுக்குவது போல் செதுக்கி இருக்கிறான். அப்பொழுது வாழ்நாளிலே எத்தனை வருடங்களை அவன் செலவழித்திருக்கிறான் என்று பாருங்கள். எத்தனை வருடங்களை செலவழித்து பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாடல்களை அவன் தந்திருக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு இலக்கியம் தமிழிலே இருக்கிறது என்பது நமக்கு பெருமை. ஆனால் வேறு எந்த மொழியிலாவது இருக்கிறதா என்று சொன்னால் பல மொழிகளை கற்ற பாரதியாரை பற்றி இங்கே ஆசிரியர் குறிப்பிட்டு சொன்னார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் என்று சொன்னார். காரணம், அவர் தமிழோடு நிறுத்திவிடவில்லை, அதை தாண்டியும் பல மொழிகளை அவர் கற்றவர். அதே போல் கம்பனை தமிழை கற்ற மேலை நாட்டுக்காரர்கள் எல்லாம் தமிழிலே படைக்கப்பட்ட இலக்கியங்கள் தான் உயர்வான இலக்கியங்கள் என்று தொடர்ந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், வரலாறுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் சைவ இலக்கியத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பனிரெண்டு திருமுறைகளாக அவைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பனிரெண்டு திருமுறைகளுடைய மொத்த பாடல்களை சேர்த்தால் ஒரு பதினெட்டாயிரத்தி பதினெட்டாயிரத்துக்கும் சற்று கூடுதலான பாடல்கள் அந்த கணக்கு வருகிறது. வைணவ இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஒரு நான்காயிரம் பாடல்களை கொண்டிருக்கிறது. நீங்கள் கம்பராமாயணத்தை வைணவ இலக்கியம் என்று எடுத்துக்கொள்பவர்கள் அதை வைணவ இலக்கியம் என்று எடுத்துக்கொள்ளலாம், தவறொன்றுமில்லை. பத்தாயிரம் அதோடு சேர்ந்து ஒரு நான்காயிரம், ஒரு பத்தாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு அல்லது ஏதோ ஒரு அளவு ஒரு அளவிலே வைணவ இலக்கியம் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து, சைவத்தை கடந்து, வைணவத்தை கடந்து எல்லா நிலைகளையும் எல்லா காவல் கட்டுக்களையும் கடந்து உயர்ந்து நிற்கக்கூடிய கம்பன் கொடுத்த முக்கியத்துவம் காரணம் என்னவென்று சொன்னால் அவன் கண்ட தமிழகம். வால்மீகத்தை உள்வாங்கிக் கொண்ட கம்பன் வால்மீகி எப்படி கம்பராமாயண வால்மீகி எப்படி ராமாயண கதையை அவன் சொல்ல ஆரம்பிக்கிறானோ அப்படி சொல்லி வால்மீகி எந்தெந்த வழிகளெல்லாம் பயணித்து கடைசியாக அந்த கதை முடிகிறதோ அப்படியே கொண்டு போய் முடித்து விடலாம். தமிழிலே அதை செய்திருக்கலாம், செய்திருக்க முடியும் கம்பனால். ஆனால் கம்பன் அப்படி செய்யவில்லை. வால்மீகி தன் பக்கத்திலே வைத்துக் கொண்டான். வால்மீகி பதித்து சென்ற தடங்களை பார்த்து கொண்டான். அந்த தடங்களிலே நாம் போகின்ற பொழுது எங்கெல்லாம் சற்று இடர்பாடுகள் இருக்கின்றனோ தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் சிறு மாறுபாடோ சிறு இடையூறோ சிறு பின்னடைவோ வருவதாக இருந்தால் அங்கெல்லாம் தன்னுடைய தடத்தை மாற்றிக்கொண்டு கம்பன் பயணிக்கிறான். அதுதான் கம்பனுடைய கம்பன் செய்திருக்கிற மிகப்பெரிய இலக்கிய சாதனை.